ரிஷப ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பதால் தொழில் உத்தியோகம் சிறப்படையும். வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். செவ்வாய் உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பதால் மனதில் கோபம் அதிகரிக்கும். பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு வீடு மனை மூலம் பண வருமானம் கிடைக்கும். புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வியாபாரத்தில் நல்ல விருத்தி உண்டாகும். குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் பரம்பரை சொத்திலிருந்து பங்கு கிடைக்கும். பண வசதி அதிகரிக்கும் மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் மனதில் நினைப்பதெல்லாம் நிறைவேறும் மாதம் இது. பதினேழாம் தேதிக்கு பிறகு ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். சனி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மனதில் குழப்பம் அதிகரித்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் வீடு மற்றும் வாகனங்களை பராமரிப்பு செய்யும் நிலை உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் உண்டாகும். கேது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் உத்தியோகம் சிறப்படையும். ஆக இந்த வைகாசி மாதம் உங்களை வளமான வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும்.